ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் கனவுக்குள் காவலிருப்பேன் அத்தியாயம் இருபது. வழக்கம்போல் அவர்களுக்கான மரியாதை, பிள்ளைகளின் படிப்பு என்று பேசிவிட்டு அந்த பிரின்சிபல், உங்கள் பிள்ளைகளுக்கு இப்போ ரொம்ப சத்தான சிறுதானிய டிஃபன் கொடுத்து விடுறீங்க போல, யாரோ சித்தி செஞ்சு கொடுத்ததா பசங்க சொன்னாங்க, யாரு அவங்க, உங்கள் தங்கையா என்று அவர் கேட்க, ஆமாம் ஆமாம் என்று தலையாட்டினாள் கன்யா. அவங்க தான் சித்தார்த் அண்ணாவோட மனைவி என்றான் தஸ்வின். என்னது, சித்தார்த் சாரோட மிஸ்ஸஸா? அவருக்கு எப்போ கல்யாணம் ஆகிடுச்சா? ஆமாம், ஒரு மாதம் ஆகுது என்றான் தஸ்வின். அப்படியா, சார் ரொம்ப லக்கி என்றார்கள். ம் ம் என்று பல்லை கடித்து உதட்டை இழித்து வைத்தாள் கன்யா. அவளுக்கு தெரியுமே வெளிவட்டாரத்தில் சித்தார்த்திற்கு இருக்கும் பேரும் புகழும். இதுவரை அது அவளுக்கு பெருமையாக இருந்தது. இப்ப அதற்கு சொந்தக்காரியா நியந்தனா வந்ததுதான் அவளால் பொறுத்துக்க முடியலை. மாமியாரோடு சேர்ந்து அவளை வீட்டை விட்டே விரட்டினால்தான் நிம்மதி என்று நினைத்தாள். ஆனால் சித்தார்த் விஷயத்தில் மாமியார் ஒரு டம்மி பீஸ். மேலும் மாமனார் நாத்தனார்கள் அவரை அடக்கி விடுவார்கள். மாமியாரால் முடிந்தது நியந்தனாவை மனம் நோக பேசுவது. அன்றும் இப்படித்தான் சிறுதானிய கேசரி செய்தாள். சூப்பராக இருந்தது என்று பிள்ளைகள் சொல்ல, ஆமா ஆமா இருக்காதா பின்னே, காணாததை கண்டவ ஆடத்தானே செய்வா. ரேஷன் கடையில் அரிசி வாங்கி தின்னவளுக்கு வந்த வாழ்க்கையை பாரேன். நல்ல அரிசி இன்னைக்கு ஒரு கிலோ நூறு ரூபா விற்கிது. ஆனால் சிறுதானியம் கிலோ கிலோ இருநூறு ரூபாய்க்கு மேலே விற்கிது. ஊராம் விட்டு நெய்யே என் பொண்டாட்டி கையேன்னு அள்ளி விடுறவளுக்கு என்ன தெரியும் என்று நியந்தனா காதுபட கல்யாணி சொல்ல, கன்யா ஏளனமாக நியந்தனாவை பார்த்து சிரித்தபடி இருக்க, அதை கண்ட நியந்தனா டென்ஷன் ஆகாமல், ரொம்ப சரியாக சொன்னீங்க அத்தை. நான் ரேஷன் கடையில் அரிசி ரேஷன் அரிசி வாங்கி சாப்பிட்டு கூட திடமாக தான் இருந்தேன் இருக்கேன். எனக்கு அது பழக்கம்தான். ஆனால் என் புருஷன் காலையில இருந்து நடுராத்திரி வரை உழைக்கிறவர். பிள்ளைகள் வளரும் பிள்ளைகள், அவர்களுக்கு இந்த ஊட்டச்சத்து தேவை. ஆனாலும் நீங்கள் சொல்கிறது ரொம்ப சரிதான். சிறுதானிய விலை இப்போ ரொம்ப கூடிப்போச்சு. அதனால் என் வீட்டுக்காரர்கிட்ட சொல்லி தனியாக அதை நான் வாங்கிக்கிறேன். உங்கள் பணம் வேஸ்ட் ஆகாது. இன்னைக்கு அவர்கிட்ட சொல்லிடுறேன் என்றதும் மாமியார் மருமகள் இருவருக்கும் பக்கென்று இருந்தது. இதை கேட்டபடி வந்த முருகவேல் இருவரையும் நக்கலாக பார்த்தார். கன்யா மாமியாரை ஏதாவது சொல்லி சமாளிங்க என்று சொல்ல, இது என்ன பழக்கம்? வீட்டில் பொம்பளைங்க நாம பேசுறதையெல்லாம் ராத்திரியில புருஷன்கிட்ட ஓதுறது. எல்லா வித்தையும் கற்று வச்சிருக்கிற கைகாரி நீ. இல்லைன்னா ஆம்பளை எல்லா வித்தையும் கற்று வச்சிருக்கிற கைகாரி தான் நீ. இல்லைன்னா ஆம்பளை மயங்கர நேரம் எங்களை பற்றி குறை சொல்கிறது இது என்ன பழக்கம்? நல்ல குடும்பத்தில் பிறந்திருந்தா இப்படி புருஷங்கிட்ட வத்தி வைக்கிற குணம் வந்திருக்காது என்று சொல்ல, என் குடும்பத்தை பற்றி பேசினீங்க அப்புறம் மாமியாருங்கிற மரியாதையெல்லாம் காற்றுல பறந்துரும். என் புருஷனுக்கு சமைச்சு போடுறதுக்கு நீங்கள் கணக்கு பார்க்குறீங்க. இப்போவே இப்போ அவர்கிட்ட தானே சொல்ல முடியும். அந்த மனுஷன் இவ்வளவு கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறது எதுக்கு? ஒரு உரிச்சான் வயிற்றுக்கு தானே. அதுக்கே நீங்கள் ரெண்டு பேரும் கணக்கு பார்க்கும்போது நான் அவர்கிட்ட தானே கேட்க முடியும் என்று அவள் எகிற, ஐயோ அத்தை, இவ பிளேட்டையே மாத்திட்டா. நீங்கள் இவளை பற்றி பேசினத அப்படியே அவ புருஷன் சாப்பிட்றதுக்கு நம்ம நம்ம கணக்கு கேட்குறதா சொல்லிட்டா. ஆத்தாடி, இவ்வளவு கைகாரியா நீ? இதெல்லாம் தெரியாம போச்சே. தெரிஞ்சிருந்தா உன்னை இந்த வீட்டு படி வாசலே மிதிக்க விட்டிருக்க மாட்டோமே என்று கன்யா பேச, அதுதான் உங்க ரெண்டு பேருக்கும் தெரிஞ்சாத்தானே தெரிய தெரியாமத்தானே மாமாவும் சின்னவரும் உங்க ரெண்டு பேருக்கிட்டையும் சொல்லாம கல்யாணத்தை முடிச்சாங்க என்று அவள் முறைப்புடன் சொல்ல, விடுமா பெரிய மருமகளே, நீ சித்துக்கிட்ட இதை பற்றி எல்லாம் சொல்ல வேண்டாம். ஏன்னா நாங்கள் எல்லாருமே சாப்பிட்றது அவனோட பணத்தில் தான். விவசாயம், தோட்டம், துறவு, குத்தகை பணம், இதில் இருந்து வரும் பணத்தை ரெண்டாக பிரித்து தஸ்வின் பங்கு அவன் அம்மா வாங்கிக்கிறா. சித்தார்த்தோட பங்குல தான் குடும்ப வரவு செலவு எல்லாமே நடக்குது. அதனால் உன் புருஷனோட காசு தான். இதில் கணக்கு பார்க்க யாருக்கும் உரிமை இல்லை. எல்லாரும் ஓசிச்சோறு திங்கிறவங்க தான். விவசாயம், தோட்டந்துறவு, தோப்பு எல்லாம் ஆள் வச்சு பார்த்துக்கிறோம். நானும் சித்தார்த்தும் மேற்பார்வை பார்க்குறோம். வரவு செலவு கணக்கு கணக்கப்பிள்ள பார்க்குறாரு என்றார் முருகவேல். நியந்தனா பெண்கள் இருவரையும் ஒரு பார்வை பார்த்தவள் எதுவும் பேசாமல் போய்விட்டாள். இப்ப இது ரொம்ப முக்கியமாக்கும், அவகிட்ட சொல்லியே ஆகணுமா, அதுவும் ஓசிச்சோறுன்னு என்று கல்யாணி எகிற, நீ வாயை மூடிக்கிட்டு சும்மா இருந்திருந்தா நான் ஏன் பேச போறேன் சொல்லு? எல்லாம் உன் வாயால வந்ததுதான். அந்த பெண்ணை அவமானப்படுத்த அசிங்கப்படுத்த நினைத்தால் அது உங்களுக்குத்தான் கெடுதலா முடியும். இங்கே நடக்கிறது எல்லாம் பெரியவனுக்கு தெரியாது அப்படின்னு நினைக்காதீங்க. அவன் பொறுமையா இருக்கான் என் என்று ஆடாதீங்க. அது உங்களுக்கு நல்லது இல்லை. ஆமா சொல்லிப்பட்டேன். ஏன்னா நானும் சின்னவனும் நினைச்சா பொட்டியை கட்டிக்கிட்டு பழைய வீட்டுக்கு போயிடுவோம். அப்புறம் உங்கள் ரெண்டு பேருக்கும் என்ன வேலை இங்கே? அதை முதல்ல யோசித்து விட்டு எதையும் செய்யுங்க என்று முருகவேல் போய்விட்டார். அதையே முக்கிய நிகழ்வாக இங்கே அதையே முக்கிய நிகழ்வாக இங்கே நடந்தது சித்தார்த்துக்கிட்ட சொல்லப்பட்டது. பொன்னம்மா, கணக்கு பிள்ளை இருவருமே சித்தார்த்தினுடைய ஆள்கள். வீட்டில் நடக்கும் அத்தனையும் அவனுக்கு போய்விடும். அவன் இப்படி வீட்டிற்குள் ஆள் வைத்ததே அரண்யா மூலம் அவன் கற்றுக்கொண்ட பாடத்தால் தான். வீட்டில் பெண்கள் நான்கு பேர் இருக்கும்போது நடக்கும் பூசல்கள், சண்டைகள் உண்மை தெரிந்தால்தான் ஆண்கள் நியாயமாக செயல்பட முடியும். வீட்டிற்குள் இருக்கும் உளவாளியும் நேர்மையா நேர்மை உள்ளவனாக இருக்கணும். அதுவும் சித்தார்த்துக்கு தெரியும். காலையில் கணவன் கீழே வருமுன் தன் வேலைகளை முடித்து கொண்டு மேலே போன நியந்தனா கணவன் குளித்து உடைமாற்றி விட்டு எங்கே போனான் என்று அவன் அறையில் தேடினாள். யாருமே இல்லை. வெளியே வந்து அவர்கள் தளம் முழுவதும் தேடி பார்த்தாள். ஐயோ, போயிட்டார் போலையே, நான் தான் சரியா கவனிக்கல போல, சாப்பிட வரலையே என்று அவள் குழம்பி நின்றபோது அவன் அறையிலிருந்து வந்தவன் என்ன என்றான். நீங்க இவ்வளவு நேரம் உங்க அறையிலேயா இருந்தீங்க? ஆமா. இல்லையே, நான் நல்லா பார்த்தேனே, உங்களை இங்கே காணோமே, பாத்ரூம்ல கூட தேடினேன். இப்போ உனக்கு என்ன வேணும் என்றான் கரார் குரலில். ஏனென்றால் அவள் வந்தபோது அவன் உள் அறையில் ஒரு ஃபைல் எடுத்துக்கொண்டு இருந்தான். அப்பா அறை தம்பியின் பகுதியில் மொத்தமா ஒரு ரகசிய இடம் வைத்து கட்டினான். அது வீட்டில் உள்ள அனைவருக்கும் தெரியும். அவன் அறையில் இருப்பது அவனை தவிர வேறு யாருக்குமே தெரியாது. நியந்தனா கூட அதிகம் அவன் தங்குவது அவள் அறையில்தான். எப்போதாவது அவன் அவன் அறையில் தங்குவார்கள். ஆனால் அவரவர் அறையில்தான் குளித்து கே குளிப்பது எல்லாம். அவன் பகுதியில் அவன் அறைதான் மாஸ்டர் பெட்ரூம். பெரிய அறை, ரகசிய அறை மூன்று இருந்தது. அது அவனுக்கு மட்டுமே தெரியும். நியந்தனாதான் அந்த பகுதியை ஆள் வைத்து அவளும் உடன் இருந்து சுத்தம் செய்வாள். அவளுக்குமே அது தெரியாது. யாராலும் எளிதாக கண்டுபிடிக்க முடியாது. என்ன கேட்கணும் என்று அவன் திரும்ப கேட்கவும் தான், நான் என் வீட்டுக்கு போகணும் என்றாள். உன் வீட்டுக்கா? எதுக்கு? அம்மா அப்பாவை பார்க்கணும், ரெண்டு நாள் அவங்க கூட இருந்துட்டு வர்றேன் என்றாள். அவளை உற்று பார்த்தவன், ரெண்டு மாதம்தான் ஆகுது, அதுக்குள்ளே என்ன என்றான். அவள் பதிலே பேசலை. நீ ரொம்ப சாது, வாய் திறக்க மாட்டாய்ன்னு நான் நினைக்கணுமா என்று அவன் கேட்க, அவனை நிமிர்ந்து ஒரு பார்வை பார்த்தவள், அது என்ன தேவைக்கு? நான் எப்பவும் ஒரே மாதிரி இருக்க மாட்டேன். சிலர்கிட்ட திமிராத்தான் பேசுவேன், நடந்துக்குவேன். நான் கண்ணாடி மாதிரி, என் முன்னால் நிற்கிறவங்க என்கிட்ட எப்படி இருக்காங்களோ அப்படித்தான் நானும் இருப்பேன் என்றாள். ஹோ என்றவன், எப்படி போக போறாய் என்றான். பஸ்ஸில் தான் என்றாள். அவளை முறைத்தவன், கிளம்பு, போகும்போது விட்டுட்டு போறேன் என்றான். அப்ப சரி இருங்க, என் வேலையை முடிச்சிட்டு வரேன் என்றவள் உள்ளே ஓடினாள். பிறகு கிளம்பும்போது கல்யாணியிடம், என் வீட்டுக்கு போயிட்டு வரேன் என்றாள். அவளை பார்க்க ஹாலில் சித்தார்த் நிற்பது தெரியவும், தலையை ஆட்டினார். அவள் வரவும் அவன் ஜீப்பில் ஏறி அமர, ஐயோ இது ஒரு தொல்லை, இந்த ஜீப் உயரமா இருக்குமே என்றபடி ஏறினாள். அவள் கையில் எதுவுமே இல்லை. சாதாரணமான சேலை கட்டி இருந்தாள். இந்த ரெண்டு மாதத்தில் நிறம் சற்று கூடியிருந்தாள். அந்த கருந்திட்டு சற்று மங்கின மாதிரி அவனுக்கு தெரிந்தது. ஒருவேளை அவன் தினமும் பார்ப்பதால் அது பெரிதாக தெரியலை போல. நெற்றியில் மெரூன் கலர் பொட்டு மட்டும்தான், பவுடர் எதுவும் இல்லை. ஆனால் இரவில் அவள் கழுத்து வளைவில் முகம் புதைக்கும் போது அவனுக்கு ஏதோ ஒரு மூலிகை மற்றும் இதமான நறுமணம் வரும். அவனுக்கு அந்த வாசம் புத்துணர்வை கொடுக்கும். அவள் வீட்டில் இருக்கும்போது எந்த ஒப்பனையும் செய்வது இல்லை. இயல்பாக இருப்பாள். அவனிடம் பேசி பழக முயல்வாள். அவன் அதற்கு இடம் கொடுக்க மாட்டான். மனைவி என்றாலும் தள்ளி வைத்துத்தான் வாழணும். நெருங்கினால் முன்பு மாதிரி உடைந்தால் பிறகு என்னால் மீள முடியாது. இவள் மேல் எனக்கு காதல், அன்பு, பாசம் அப்படி எதுவும் இல்லை. ஆனால் என்னை அறியாமல் இவளிடம் ஒரு உரிமை உணர்வு வருகிறது. இத்தனை விலகி இருக்கும் போதே இப்படி ஒரு உணர்வா என்றுதான் தோன்றுகிறது. அவள் வீட்டு முன் வந்து நின்ற ஜீப்பில் இருந்து அவள் இறங்கி வரேன் என்று சொல்லி போகும் முன் அங்கே விளையாடிய இரண்டு மூன்று பிள்ளைகள் தனாக்கா என்று ஓடி வர அவள் முகம் பூவாய் மலர்ந்தது. மலர்ந்து சிரித்தாள். அவர்களுடன் பேசியபடி முகம் கொள்ளா புன்னகையுடன் உள்ளே காம்பவுண்டிற்குள் நுழைந்தாள். அவன் கிளம்பி விட்டான். என்னடி உன் புருஷன் உள்ளே வராம போறாரு என்று முதல் வீட்டு பெண் கேட்க, நேரமாச்சுன்னு போறாரு என்றபடி உள்ளே போக இன்னொரு பெண் இடைமறித்து, என்னடி தனா வீசின கையும் வெறுங்கையுமா வந்திருக்கிற? அம்மா அப்பா தங்கச்சிகளை பார்க்க வந்திருக்க, கையில் பூ பழம்னு ஒன்றுமே இல்லாமல் வந்திருக்க என்று கேட்க, அக்கா திரும்பி போகும்போது இதே கேள்வியை அங்கே எங்கள் மாமியாரும் அந்த அக்காவும் ஒரு ஆள் உட்காந்துக்கிட்டு கேட்பாங்க. அதுக்கு பதில் சொல்கிறத அது பது அதுக்கு பதில் சொல்கிறதே எனக்கு கஷ்டம். நீ வேற ஏங்க்கா இங்கே வரும்போது இந்த கேள்வி கேட்குற என்று சொல்ல, என்னமோ போடி, பெரிய இடம் அப்படின்னு நினச்சா நீ எங்களை விட கஷ்டப்படுற என்று சொல்ல, கஷ்டம் எதுவும் இல்லை அந்த வீட்டில், எனக்கு எனக்கு தேவையானதெல்லாம் கிடைக்குது. ஆனால் மானம் மரியாதையை நாம தான் காப்பாற்றி கொள்ளணும் என்றாள். அப்போதுதான் மகளை பார்த்த இந்திரா ஓடி வந்து, வா தனா, எப்போ வந்த என்றார்.